அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட அந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், வணங்க வேண்டிய தெய்வம், அந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதோட இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள், ரொம்ப நல்ல நாள்னு சொல்லலாம். எப்படின்னா இன்னைக்கு நல்ல சுபமுகூர்த்தம் இருக்கு. இதோட பிரதோஷ தினமும் வர்றதுனால இந்த நாள்ல நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்ய சிம்மத்திற்கு சிறப்பான நாள். அதோட எக்காரணத்தை கொண்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையே சூரிய பகவானை வழிபாடு செய்யணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதையும் மறந்துடாதீங்க. அதிகாலையில எழுந்து உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய கண்கண்ட தெய்வமான சூரிய பகவானையும் வழிபாடு செய்ய சிம்மத்திற்கு வாழ்க்கை வெளிச்சம் பெறும். ஏன் வந்துட்டு தவறாம உங்களுடைய அதிபதியை வழிபாடு செய்யுங்க வழிபாடு செய்யணும்னு சொல்றேன்னா, உடல் ஆரோக்கியம் பெற்று ஆயுள் நீடிக்க. இந்த சூரிய பகவானுடைய அருள் கிடைச்சதுன்னா உங்களை எதிர்க்கிறவங்க அரசனாவே இருந்தாலும் சரி, இல்ல ஆண்டியாவே இருந்தாலும் சரி, தோற்றுதான் போவாங்க. வலிமை இல்லாத உலகம் மாறிடுவாங்க. இதோட உங்களை நோக்கி ஏதாவது கொடிய நோய்கள் வந்தா கூட சரி, அதனுடைய தாக்குதல் விலகும். மத்தவங்களை வசீகரம் செய்யக்கூடிய அழகு கிடைக்கும். இதோட உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சிக்கல்கள் இருந்தாலும் சரிங்க, அவை தீர சூரிய பகவானை மனதார வணங்கினால் போதும், உங்க வாழ்க்கைக்கு தேவையான நல்ல பலன்களை சூரிய பகவான் அருளிடுவார். ஸோ இந்த சூரிய பகவான் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்? சூரிய பகவான் உதயத்துக்கு முன்னாடி, அதாவது அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரத்துல குளிச்சு முடிச்சு நம்ம பூஜை செய்யக்கூடிய இடத்த வந்து சுத்தம் பண்ணிட்டு அந்த சூரிய பகவானுடைய வழிபாட்டுக்கு ஒரு தட்டுல வந்து குங்குமம், மஞ்சள், அரிசி, வாழைப்பழம், சிவப்பு நிற மலர்களை வந்துட்டு எடுத்துக்கோங்க. முடிஞ்சா நீங்களுமே வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு நிற உடைகளை அணிவது சிறப்பு. இதோட சூரிய பகவான் உதயமாகக்கூடிய கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு சிறிய பாத்திர கட்டாயம் தண்ணீர் இருக்கணும், அதுவும் குறைவில்லாத நீர் இருக்கணும், ஓகேங்களா? இப்ப இந்த கிழக்கு திசை நோக்கி சூரிய பகவான மனசார வேண்டிக்கோங்க. என்ன வேண்டுறீங்களோ வேண்டுங்க, கட்டாயம் உங்களுக்கு கொடுப்பார். அதாவது நம்ம அப்பா வந்து நம்ம கேட்கறத செய்யாம விட்டுருவாரா, அந்த மாதிரிதான் சிம்ம ராசி சூரிய பகவானுடைய வழிபாடு செய்யறது நீங்க கேட்டதை கொடுக்கக்கூடிய அம்சம் தான், புரியுதுங்களா? ஸோ கிழக்கு திசை நோக்கி அவரை மனசார நினைச்சுக்கிட்டு ஒரு சின்ன ஒரு பாத்திரம் ஒண்ணு கூட வச்சுக்கோங்க. அதுல வந்து நீ எடுத்து வச்சிருக்கக்கூடிய தண்ணீர்ல தீர்த்த மாதிரி தெளிங்க. சூரிய பகவானுடைய வழிபாடு இப்போ முடிஞ்சுது. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா விரதம் முடிக்கிறதுக்கு கட்டாயம் ஏதாவது ஒரு இனிப்பு கூட வச்சுக்கோங்க. இப்ப காலையில அந்த சூரிய பகவானை வணங்கி விரதம் ஆரம்பிச்சீங்கன்னா சூரிய பகவான் அஸ்தம் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்க அந்த விரதத்தை முடிச்சுக்கணும்.
இது நிறைய பேருக்கு தெரியும். முடிக்காட்டி அடுத்த காலையில தான் முடிக்கணும். அதனால சூரிய பகவானுடைய அஸ்தமனத்துக்கு முன்னாடியே விரதம் முடிக்கிறது சிறப்பான விஷயம் இல்லைங்களா? எளிமையான வழிபாடு தான். அம்மா இதெல்லாம் நல்லா பண்ண முடியாது, ஏதோ சிம்பிளா சொல்லு, ஒண்ணும் வேணாம். கண் கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய உங்களுடைய அதிபதிய அதிகாலையில குளிக்கிறீங்களோ இல்லையோ, எப்ப குளிச்சாலும் சரி கையெடுத்து கும்பிடுங்க. காலையில முடியல அப்படின்றவங்க தயவு செஞ்சு மாலையில சூரிய பகவான் அஸ்தமமாகக்கூடிய அந்த நேரத்திலேயாவது வழிபாடு செய்யுங்க. ஓகேங்களா? உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் வரும். ஸோ இந்த வகையில இந்த நாள் சிம்ம ராசி எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி உங்களுடைய அதிபதியை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. உங்களால முடிஞ்சா இப்போ நீங்களுமே அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. சரிங்க. மனசுல இனம் தெரியாத உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிறப்பான விஷயம். இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. என்ன எதிர்பார்ப்பு வச்சிருக்கீங்களோ, ஒரு மாதிரி காலையில படுக்கையில இருந்து ஏஞ்சிக்கும் போதே ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவீங்க. ஏதோ ஒண்ணு இன்னைக்கு நல்லது நடக்க போகுதுன்ற ஒரு உள்ளுணர்வோடு தான் இந்த நாளை நீங்க தொடங்க போறீங்க. ஸோ நல்லதே நடக்கும். அதே போல புதிய முயற்சிகள் எதையுமே இன்னைக்கு தொடங்க வேணாம். என்னம்மா அப்படியே ஏத்தி பிடிச்சி இப்படி இறக்குறீங்க அப்படின்னா புதுசா எதுவும் செய்வேனவே, அன்றாட வேலைகளை செய்யுங்களே, அதுவே உங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கொடுக்கும். இதோட திடீர் செலவுகளால கையிருப்பு கரைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும். பாத்தியா திரும்ப திரும்ப ஏதாவது ஒண்ணு இடைஞ்சல் சொல்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு இப்ப யோசிப்பீங்க. இல்லைங்க, உங்களுடைய உறவுக்காரங்களால அந்த திடீர் செலவு வரும். உங்களுக்கான செலவா கட்டாயம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது திடீர் செலவு வருது அப்படின்னாக்கா கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. எடுத்தங்கவுத்துன்னு செலவு செஞ்சிடாதீங்க. அது வீண் செலவு வரைய செலவா உண்மையாவே உங்களுக்கு உதவி தேவைப்படுதா அந்த மாதிரி யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய நோக்கமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்துட்டு கரைக்கணும். அது ஏதாவது ஒரு வகையில வாங்கி அவங்க பாக்கெட்ல போட்டுட்டு போகணும். ஆல்ரெடி உங்ககிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் உங்ககிட்ட கூட பத்து ரூபாய் கூட ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்களுடைய குணாதிசயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உஷாரா இருக்கிறது விழிப்புணர்வு. சரிங்களா? இதோட வாழ்க்கை துணை வழி உறவுகளால சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட கொடுங்க. அதே போல அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்க உங்களுடைய பணிகள்ல உதவி செய்வாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு நீ சொன்னது எல்லாமே ஒரு மாதிரி எச்சரிக்கையா கொடுக்குற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கேம்மா. இதுதாங்க ஆரம்பம். உற்சாகமா தொடங்கும் போது இந்த விஷயங்கள்லாம் உங்களை பாதிக்கும்னு நான் சொல்றேன். சந்தோஷம் பாதிக்கப்படக்கூடாது இல்லையா, அதற்கான வழிதான். இதுக்கப்புறம் இன்னைக்கு சிம்மராசி உறுதியோட நின்று உங்களுடைய எதிரிகளை வந்துட்டு ஒரு கை பார்ப்பீங்க. இது நாள் வரைக்கும் தொல்லை கொடுத்துட்டு இருந்த எதிரி இன்னைக்கு உங்களை சமாளிக்க முடியாம ஒதுங்கி நிற்பாங்க. அதே போல தொழில்ல போட்டியாளர்களை தோற்கடிப்பீங்க. சின்ன காரியத்துல கூட அலட்சியம் காட்டாம உங்களுடைய வேலை என்னவோ அதை வந்து செஞ்சு முடிச்சுக்கோங்க. இந்த நேரம் தவறுதுங்கிறது வேணாம். அதே போல உணவு விஷயத்துல கவனமா இருங்க. இதோட வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சிலரால சிக்கல்கள் ஏற்பட்டு பொருள் நஷ்டம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வியாபாரம் சம்பந்தமா யாரையுமே நம்பிடாதீங்க. உறவுக்காரங்க சில சலசலப்பை உண்டாக்குவாங்க. அதை கொஞ்சம் கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருசா எடுத்துக்காதீங்க, அப்படியே விடுங்க, அதுவே சரியாப்படும். அதே போல மனைவி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரியாம தடுமாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கணவர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது தெரியாம தடுமாறத்துக்கு சிம்மத்துக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அவங்கள எப்படிங்க சமாளிக்கிறது அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் செவி சாய்க்கிறது நல்லது. இன்னும் ஒரு படி மேல இன்னைக்கு அவங்க சொல்றதை கொஞ்சம் செஞ்சு பாருங்க. அடுத்த பிள்ளைகளால பெருமை உண்டு. நண்பர்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ இந்த நாளை பொறுத்தவரைக்கும் சிவபெருமானை வழிபாடு செய்யறது சிம்மராசிகளுக்கு உத்தியோகத்துல தொழில்ல உயர்வை கொடுக்கும். இதோட குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து பழைய பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான தீர்வு எடுப்பீங்க. பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். வண்டி வாகனத்தை சீர் செய்வீங்க. உறவுக்காரங்களையே பாராட்டும்படி இன்னைக்கு நடந்துக்குவீங்க. வியாபாரத்துல இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். சொல்லப்போனா தன்னம்பிக்கை தைரியம் உயரக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதை அடுத்து பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கம் தடைகள் நீங்குது. உங்களுக்குரிய பங்கு தொகை இப்ப வந்து சேரப்போகுது. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல திருமண தடைகள் இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் கைக்கூடி வரும். ரொம்ப நாளா வரன் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஏத்த மாதிரி வரன் அமையும். அதே போல கோர்ட்டு கேஸ் வழக்கில் ஏதாவது இருக்குன்னா அது சம்மந்தமா சில முக்கியமான பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நடத்துவீங்க. அதுல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். வியாபாரம் சீரா இருக்கும். உத்தியோகத்துல நீங்க விரும்பின மாதிரியே திருப்திகரமான வேலை நடக்கும். இதோட உத்தியோக ரீதியா தொழில் ரீதியா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில தங்கிட்டு இருந்த சிம்மராசிக்காரங்க சொந்த ஊருக்கு மாற்றலாகி வருவீங்க. தந்தை சொல்லுக்கு செவி சாய்க்கிறது இன்னைக்கு நல்லது. சொந்தமா பிளாட்டு நிலம் வாங்க வேண்டிய உங்களுடைய ஆசைகள் இன்னைக்கு கைக்கூடி வரும். அதே போல பழைய கடன்கள் அடைபெறும். இதோட சரியான வேலை அமையாதவங்களுக்கு இன்னைக்கு நல்ல நிறுவனத்துல இருந்து அழைப்பு வரும். புதுமண தம்பதிகள் வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய திட்டங்கள் பலித்தமாகும். கருத்து வேறுபாடு காரணமா பிரிந்திருந்த தம்பதிகள் இன்று ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதோட உடைய மகனுக்கோ மகளுக்கோ வசதியான இடத்துல நல்ல சம்பந்தம் கூடி வரும். அடுத்த கர்ப்பிணி பெண்கள் உரிய கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப அவசியங்க. டாக்டர் சொன்ன மருந்து மாத்திரையை கரெக்டா ஃபாலோ பண்றது, சரியான சத்தான உணவுகளை எடுத்துக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அதே போல நடைபயிற்சி மேற்கொள்றது சிறப்பான விஷயம். இதோட இன்னைக்கு மனசளவுல நம்பிக்கை பிறக்குங்க. உங்களுடைய செயல்பாடுகளை துரிதம் ஏற்படும். உங்களுடைய பேச்சுகளுக்கு மதிப்பு அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. உத்தியோகத்துல சில சூட்சுமங்களை புரிஞ்சுப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமா மகிழ்ச்சி அடைவீங்க. அரசாங்க காரியங்களை பொறுமையுடன் செய்யறது நல்லதுங்க. மற்றபடி ஆதரவு கிடைக்கக்கூடிய நாள். இது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு சிறப்பான நாளுங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் இன்னைக்கு வந்து கைகூடி வரும். இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. யாரு சொல்றதையும் நம்பிடாதீங்க. உங்களுக்கு தோன்றதை மட்டும் செஞ்சா இந்த நாள் சிறப்பான நாள். இதை அடுத்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்குமே இன்னைக்கு பணியிடங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க.
இதையடுத்து அரசியல் துறையில் இருக்கிறவங்க என்ன பேசணுங்கிறத யோசிச்சு பேசுங்க. அதே போல செயல்பாடுகள்ல பொறுமை அவசியம். இதையடுத்து விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் உடைய எதிர்பார்ப்புகள் தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையுமே கொஞ்சம் அலைச்சலும் இழுபறியும் தரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால சோர்ந்து போகாம இன்னைக்கு நடந்தா பாருங்க, இல்லையா நாளைக்கு செஞ்சுக்கலாம், அந்த ஒரு மனப்பான்மையோட இன்னைக்கு செயல்படுவது சிறப்பான விஷயம். இதையடுத்து அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பொன்னிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை இட்டு கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய நாளா இருக்கு. அடுத்து பூர நட்சத்திரம் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் இன்னைக்கு பொறுமையோட செயல்படணுங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் சிம்மத்திற்கு ஒரு மாதிரி அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமான நாள் தான். சாதாரணமான நாள் தான், பட் பாதிப்பை தராது, பரிவை காட்டக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்க கட்டாயம் தவறாம சிவபெருமானையும் நந்தி தேவரையும் இதோட சூரிய பகவானையும் வழிபாடு செய்ய வாழ்க்கை சிறக்கும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றிங்க.